ஒரு மழைக்கால இரவு, வெளியில் ஒலி வரவில்லை. ஆனால் மனதில் சப்தங்கள் ஓடுகின்றன. இந்த கதையின் நாயகன் அரண் தன்னுடைய குரலை வெளியே சொல்ல முடியாத சிறுவன். ஆனால் அவனது காதுகள் வலிமையான பறவைகளாக செயல்படுகின்றன. அவன் ஒவ்வொரு சத்தத்தையும் உணர்ச்சியாகவே உணர்கிறான். ஒரு நாள் பள்ளி ஆராய்ச்சி ஆய்வறையில் ஒரு ஒலி வளையம், Sonic Halo, செயலிழந்த நிலையில் கிடக்கிறது. அதை மிதமான கைகளால் தொடும் போது அது உதிர்ந்து அவனது நெஞ்சில் ஒளியாக பதிகிறது. அவனுடன் தோன்றுகிறது வாய் இல்லாத வாத்து ஒன்று. அதன் பெயர் ஒலியான். அது குரலின்றி மட்டும் ஒலி அலைகளால் பேசுகிறது. ஒலியான் கோணன் கூறுகிறது, ஒலி என்பது குரலால் மட்டுமல்ல, அது உணர்வின் அழுத்தமாக இருக்கிறது. அது ஒரு வட்டம் போலவே சென்று திரும்புகிறது. அதுவே அறிவின் ஒலி வட்டம். அரண் ஒலியானுடன் ஆவாஜ் ஆவாஜ் ஆ என்ற ஒலி உலகத்திற்குள் பயணம் செய்கிறான். அங்கு ஒவ்வொரு மனித எண்ணமும் ஒரு ஒலி வடிவத்தில் பாதுகாக்கப்படுகிறது. சில சத்தங்கள் வீணானதைப் போல ஒலிக்கின்றன. சில சத்தங்கள் வெறுப்பு, கோபம், குழப்பம் என வெளிப்படுகின்றன. சில சத்தங்கள் அறிவு, அமைதி, உணர்ச்சி என பயணிக்கின்றன. அவனுக்கு ஒலி சோதனைகள் ஏற்படுகின்றன. எதிரொலி நிலங்கள், எக்கோசோன்ஸ், அமைதி உலோக மண்டலங்கள், தவறான அதிர்வை சீரமைக்கும் ரெசனன்ஸ் பிரிட்ஜ். அவனது நெஞ்சில் பதிக்கப்பட்ட Sonic Halo ஒவ்வொரு உணர்வையும் ஒலி வடிவத்தில் மாற்றுகிறது. அதனுடன் அவன் ஒரு புதிய சாதனம் உருவாக்குகிறான். Voice Ring, பேச முடியாதவர்களும் வண்ண ஒலி அலைகளால் அவரது எண்ணங்களை வெளிப்படுத்தும் கருவி. அவன் பள்ளியில் அதிர்வியல் அறிவியல் வகுப்பு துவங்குகிறான். அங்கு ஒலி அலைகள் எண்ண அலைகளாக மாறுகின்றன. குழந்தைகள் ஒலி மூலம் பிழையின்றி தங்கள் உள்ளுணர்வுகளை பகிர்கிறார்கள். முடிவில் ஒலியான் கூறுகிறது, அறிவு பேசத் தேவையில்லை, அது ஒரு நல்ல அதிர்வாக இருந்தால் போதும். அதை உணர்ந்தவனே உண்மையில் பேசியவன்.